அடுத்த நிலையிலே இருக்கிற ஐந்தாம் சாதி அல்ல இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள். இவர்கள் அடிநிலை சாதி அல்ல, எதிர்நிலை சாதி என்று நான் சொல்கிறேன். நாலு பேர் ஒரு பக்கம் நிற்கிறார்கள், இந்த நாலு பேரையும் எதிர்த்து நிற்கிறவன் இன்னொருவனாக இருக்கிறான். அவன்தான் இந்த மண்ணில் தலித் என்ற அடையாளமாக அழைக்கப்படுகிறான். இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆயுதம், ஒற்றை ஆயுதம், பழைய சனாதன சமூக கட்டமைப்பை தகர்க்கக்கூடிய வல்லமை பெற்ற ஆயுதம் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்திருக்கிற அரசமைப்பு சட்டம்தான் என்பதை மறந்துவிடக்கூடாது. கீழ்சாதி என்று பொருள். அந்த வர்ணாசிரமத்துக்குள்ள கீழ்சாதி என்பதே சூத்திரர்கள் தான், பஞ்சமர்கள் கிடையாது. ஆனால் விடுதலை சிறுத்தைகளின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இரண்டு பேர் நாம் வெற்றி பெற்றிருக்கிறோம் என்றால் புரட்சியாளர் அம்பேத்கரின் கொள்கையையும் தந்தை பெரியாரின் கொள்கையையும் எப்படி இந்த நாடாளுமன்ற களத்திலே பாதுகாக்க முடியும் என்றுதான் சிந்திக்கிறோம்.